வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
நம்ம பை எலெக்ஷன் போயிட்டுருக்கு.
ஆமாம்.
தமிழகத்திலேயும் கிழக்கு ஈரோடு கிழக்கில் திரு EVKS அவர்களுடைய மறைவுக்கு பின்னாடி திமுக வந்து காங்கிரஸ் வாங்கி இவங்க நிறுத்துறாங்க. திரு சந்திரகுமார் அவர்கள் களங்காண்றாரு. ஏடிஎம்கேவும் நம்ம பிஜேபியும் புறக்கணித்த நிலையில் திரு சீமான் மட்டும் தனிச்சு அவங்கள எதிர்த்து களத்தில் நிற்கிறாரு. இப்போ அவருடைய வாக்கு எப்படி உயர்ந்திருக்கா? அவங்களுடைய கள நிலவரம் இப்போ எப்படி போயிட்டுருக்கு?
சார், இப்போ 2021 தமிழகத்துடைய சட்டமன்ற பொதுத் தேர்தலில் அந்த தொகுதி வந்து காங்கிரஸுக்கு ஒதுக்கப்பட்டது. காங்கிரஸை சேர்ந்தவர் தான் வெற்றி பெற்றார். அவருடைய எம்எல்ஏ 2023 ஆரம்பத்தில் மரணமடைந்த காரணத்தால் மறுபடியும் செகண்ட் தடவை தேர்தல் நடந்தது, இடைத்தேர்தல். அவருடைய அப்பொழுதும் மறுபடியும் அவருடைய அந்த எம்எல்ஏ இறந்த காரணத்தால் இப்பொழுது மூன்றாவது முறையாக இந்த கடந்த 4 ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக அது இடைத்தேர்தல் நடைபெறுகிறது. இது காங்கிரஸ் போட்டியிட்டு வெற்றி பெற்ற எம்எல்ஏ தொகுதியை இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரஸிடமிருந்து தட்டி பறித்து இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழகமே போட்டியிடுகிறது. தொகுதியே காங்கிரஸ் தட்டி பறிச்சிருக்காங்க, போட்டியிடுறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அவருடைய வேட்பாளர் யாருன்னா, இதற்கு முன்பு தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது விஜயகாந்த் கட்சியைச் சேர்ந்த 2011 முதல் 2016 வரை எம்எல்ஏ இருந்த திரு சந்திரகுமார் அவர்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இப்பொழுதைய வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். அங்கிருந்து காங்கிரஸ் தட்டி பறிச்சாங்க திமுக. திமுக போட்டியிடுற வேட்பாளர் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்ற வந்து அங்கிருந்து தட்டி பறிச்ச எம்எல்ஏ தான். என்னன்னா திராவிட முன்னேற்ற வேட்பாளர் இல்லையா என்னன்னு தெரியல, போட்டிருக்காங்க. அவர் எதிர்த்து ஏன் பிஜேபி போட்டியிடலை, ஏன் அதிமுக போட்டியிடலைன்னா, இதனுடைய ஒவ்வொரு இடைத்தேர்தலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதனுடைய மொத்த 35 எம்எல்ஏக்களும் அந்த சட்டமன்றத்தில் இடைத்தேர்தல் நடைபெறுகின்ற தொகுதிக்கு அனுப்பிடுவாங்க. அனைத்து எம்எல்ஏக்களும் வந்துருவாங்க, அனைத்து எம்பிக்களும் வந்துருவாங்க, அனைத்து மாவட்ட ஆட்சியர்களும் வந்துருவாங்க, அனைத்து கவுன்சிலும் வந்துருவாங்க. தெருவுக்கு தெரு நின்று பணம் கொடுப்பாங்க.
திருமங்கலம் ஃபார்முலான்னு அதுக்கப்புறம் ஈரோடு கிழக்கு
திருமங்கலம் ஃபார்முலா, ஈரோடு கிழக்கு இந்த பட்டியல் அடைச்சி வச்சாங்களே போன தடவை வந்து ஒவ்வொரு மக்களையும் பட்டியல் அடைச்சி வச்சு அவங்களுக்கு சாப்பாடு, காலையில் சாப்பாடு, மத்தியானம் சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, டிவி போட்டு காமிச்சிடுறாங்க, தண்ணி கொடுக்குறாங்க, டாஸ்மார்க் கொடுத்துட்றாங்க, எல்லாம் கொடுத்து பணமும் கொடுத்து நகைகள் கொடுத்து எல்லாம் கொடுத்து அவங்க ஆட்சி அதாவது மக்களை ஏமாற்றி அவங்க போன டைம் வெற்றி பெற்றாங்க. அதே மாதிரி தான் இந்த நடக்குன்னு நினச்சி நினச்சி தான் இல்லை முடிச்சிடறேன், முடிச்சு தான் நினச்சி தான் அதிமுகவும் பாஜக போட்டியிடலை.
இன்னொரு கேள்வி சார்,
ஏன்னா இவங்க வந்து அராஜகத்தினால தான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அராஜகம் இருக்குன்னு தான் பாஜக கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற போட்டியிடலை. ஆனால் இப்போ அதையும் மீறி நாம் தமிழர் கட்சியினுடைய சீதா லட்சுமி அங்கே போட்டியிடுறாங்க. இது வந்து அந்த ஈரோடு வந்து ஒரு திராவிட மண்ணுங்கிறாரு யாரு, நம்முடைய முதலமைச்சர்.
பெரியார் மண்ணு,
பெரியார் மண் சொல்கிறாங்க, திராவிட மாடலுங்கிறாங்க, திராவிட மண்ணுங்கிறாரு. ஆனால் திரு சீமான் அவர்கள் திராவிடம் அல்ல, பெரியாரே ஒரு மண்ணு, இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணு, ஒரு மண்ணு இல்லைங்கிறார்.
ஒரு மண்ணும் இல்லைன்னு சொல்றாரு.
ரொம்ப ஏதோ பேசுறார். என்ன பெரியார் அப்படி பேசியிருக்கிறார். தமிழை, தமிழ் ஒரு
காட்டுமிராண்டி பாஷைன்னு சொல்லியிருக்காரு.
காட்டுமிராண்டி பாஷை, ஒரு தங்கத்தட்டில் வைத்த மலம், அது பேசுகிறவங்க தமிழ் பேசுகிறவங்க ஒரு அருவருப்பாக பேசியிருக்கிறாரு. அப்புறம் தமிழ் ஒரு காட்டுமிராண்டி மொழி, தமிழரெல்லாம்
ஆனால் இதையெல்லாம் தாண்டி எலெக்ஷனுன்னு வரும்போது இது வந்து உணர்ச்சி விதமாக மொழி வாரியாக நம்ம வந்து சொல்லக்கூடிய ஒரு பிரச்சாரமாக இருந்தால் கூட, எலெக்ஷனுங்கிறது வந்து மக்களை நோக்கி நம்ம போகும்போது இந்த உணர்ச்சியை விட்டுட்டு டெவலப்மெண்ட்ஸ், அந்த தொகுதி மக்களுக்கு என்ன செயல்பாடுகளை செய்யணும், என்ன செஞ்சால் மக்கள் திருப்திப்படுவாங்க, அவங்களுடைய முன்னேற்றத்துக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணுமே தவிர, இல்லை இந்த இப்போ காங்கிரஸுக்கு அப்புறம் திராவிட கட்சிகளுடைய ஆட்சி தான் கடந்த ஒரு 50 வருஷமாக நடந்துட்டு இருக்குது.
ம் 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 சார், திராவிட முன்னேற்ற கழகம் கடந்த
ஆனால் எல்லா நேரங்களிலையும் அவங்க முன்வைக்கிறது இலவசம், அப்படி இல்லை அப்படின்னாக்கா பணநாயகம், இதுதான் இங்கே நடக்குது. ஏன் வந்து மக்களுடைய முன்னேற்றத்தை ஃபோக்கஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க? எப்போவுமே ஒரு இன மொழி உணர்வை தூண்டியே எலெக்ஷனை வந்து ஃபோக்கஸ்டாக கொண்டு போகிறாங்க. தமிழ்நாடு வந்து முன்னேறிச்சுன்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு பல வருட காலமாக தமிழக முன்னேற்ற பாதையில் தான் இருக்குது. இந்த கட்சி அந்த கட்சிங்கிற வேற்றுமையெல்லாம் இல்லை. ஆனால் இதை வந்து டெவலப்மெண்ட் ஆக வேண்டிய ஒரு ஸ்டேட்டை ஒரு டெவலப்மெண்ட்ஸுங்கிற பாதையிலிருந்து பின்னோக்கி கொண்டு வர மாதிரி ஒரு விஷயமா தான் நான் பார்க்குறேன். நீங்கள் இதை எப்படி உணர்றீங்க?
சார், இவங்க எதுக்கு எடுத்தாலுமே திராவிட மாடல் ஆட்சி, பெரியார் ஆட்சின்னு சொல்கிறாங்க.
ம்.
சார், பெரியார் வாழ்கிறதுக்கு முன்னாடி தமிழகத்தினுடைய பெரிய பெரிய தலைவர்கள்லாம் படிச்சிருக்காங்க.
ம்.
அதனுடைய திராவிட முன்னேற்றத்தை துவக்கி வைத்த அண்ணாதுரை அவர்களே MA வாங்கியிருக்கிறார்.
ம்.
அந்த அண்ணாதுரை படிக்க வச்சது பெரியாரா?
ம்.
எதற்கெடுத்தாலும் திராவிட மாடல், திராவிட மண், திராவிட மொழி, திராவிடம் திராவிடம் சொல்கிறாங்க. ஒரு தமிழ் மாடல், ஒரு தமிழனுடைய மாடல், தமிழகத்தினுடைய மாடல் சொல்ல மாட்டேங்கிறாங்க. வளர்ச்சியில் எப்பவுமே இவங்களுடைய இனாம் ஒரு 1000 ரூபாய் கல்லூரி மாணவிக்கு, ஒரு குடும்ப தலைவிக்கு ஒரு 1000 ரூபாய், இப்படி ஒவ்வொரு தேர்தலையும் இலவசங்களை கொடுத்து மக்களை தன் பக்கம் ஏமாற்றுகிறார்கள். அது மட்டுமல்லாமல் இதனை டாஸ்மார்க் மூலம் திருப்பி பெற்றுக் கொள்கிறார்கள். டாஸ்மார்க்கில் ஒவ்வொரு தெருக்கும் ஒவ்வொரு பகுதியிலையும் ஒவ்வொரு டாஸ்மார்க் இருக்கிறது. இதில் பல லட்சம் மக்கள் ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு தன்னுடைய வாழ்க்கையை இழந்து, குடும்பத்தை இழந்து, மனைவிமாரெல்லாம் தாலி இழக்கிறாங்க. இந்த இலவசத்தை நம்பி பணத்தை கொடுத்து பணத்தை இப்படி ரிவர்ஸில் வாங்கி இந்த தமிழகத்தை சீரழித்து கொண்டிருக்காங்க. ஆனால் இவங்க இது திராவிட மாடல், திராவிட மாடல் சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்காங்க. திராவிடத்தினுடைய திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் திராவிட மாடல் சொல்ல போய் திரு நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் அவர்கள் இது திராவிடம் இல்லை, இது திராவிட மண் இல்லை, பெரியாரே ஒரு மண்ணுன்னு பேசியிருக்கிறார். அதனுடைய விளைவுதான் இன்று சீதாலட்சுமி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் கிட்டத்தட்ட 25,000 ஓட்டுகள் வாங்குகிறார்.
ம். நல்ல விஷயம் சார்.
கிட்டத்தட்ட போலிங்காக இருக்கிறது 1,40,000 ஓட்டு என்று நினைக்கிறேன். அதில் கிட்டத்தட்ட 25,000 ஓட்டுகள் வாங்கி இந்த பெண்மணி வெற்றிருக்கிறார் என்றால் சார், 25,000 ஓட்டுங்கிறது சாதாரண ஓட்டு இல்லை சார்.
ஆமாம் சார்.
ஏன்னா ஒவ்வொருத்தரும் அந்த திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கின சந்திரகுமார் வாங்கின ஓட்டு எல்லாமே பணத்துக்காகவும் அவனுடைய மக்களுடைய ஏமாற்றியும் பறித்து வாங்கப்பட்ட ஓட்டு, யாருமே நேர்மை போடுறதில்லை.
ஒரு
ஆனால் இந்த சீதாலட்சுமி வாங்கின 25,000 கிட்ட 25,000 ஓட்டுகளுமே எல்லாமே ஒரு வைரம் பதித்த ஓட்டு சார், விலை மதிப்பற்ற ஓட்டு சார்.
ஒரு இளைஞர்கள்
மக்கள் தெரியும் எப்படியும். ஆமாம், இது இந்த சீமான் கட்சி தூக்கப்போன்னு தெரிஞ்சும் கிட்டத்தட்ட 25,000 ஓட்டுகள் அந்த அம்மா பெறுதுன்னா மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மிகப்பெரிய அடி சார். இந்த அடி 2026 தொடரும் கண்டிப்பாக. ஏன்னா அந்த அம்மையார் எதிர்பார்க்காத ஓட்டு வாங்கியிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய சவுக்கடி. ஏன்னா போட்டியிட்டது ரெண்டுமே ரெண்டு கட்சி தான். திராவிட முன்னேற்ற கழகம், நாம் தமிழர் கட்சி. பாஜக போட்டியிடல, அதிமுக போட்டியிடல, வேற சின்ன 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 கட்சி எதுவும் போட்டியிடல. இந்த ரெண்டு கட்சியிலையும் இவங்க மெஜாரிட்டி கிட்டத்தட்ட 1 லட்சம் ஓட்டுகளுக்கு மேலே வாங்கி டிஃபரன்ஸில் வெற்றி பெறணும். அல்லது எதிர்த்து நின்று நாம் தமிழர் கட்சியை டெபாசிட் காலி பண்ணிட்டு அல்லது ஒரு 5000 ஓட்டுக்குள்ளே சுருக்கிடணும். இந்த நாம் தமிழர் கட்சி இதற்கு முன்பு 12,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. இப்போ அதையும் தாண்டி கிட்டத்தட்ட 25,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க.
இரட்டிப்பாயிருக்கு.
ஆமாம், ரெட்டிப்பாயிருக்கு.
நல்லா.
அப்போ திராவிடத்தை எதிர்த்து இது வாங்கப்பட்ட மக்கள் கொடுத்த வாக்குகள் என்றால் இந்த திராவிட மாடல் ஆட்சி நாட்கள் எண்ணப்படுகின்றன. வருகின்ற காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மிகப்பெரிய அடியாக இந்த ஈரோடு சட்டமன்ற தேர்தல் வெற்றி பெற்றிருக்கலாம் சார். சந்திரகுமார் திமுக வந்து வெற்றி பெற்றிருக்கலாம். ஆனால் அந்த சீதாலட்சுமி இந்த அம்மையார் அவர்கள் கிட்டத்தட்ட 25,000 ஓட்டு வாங்கியிருக்காங்க. அதெல்லாம் பக்காவாக வடிகட்டின ஓட்டு சார். எந்த நீங்கள் சுத்தமான ஓட்டு, தூய்மையான ஓட்டு, விலை மதிப்பற்ற ஓட்டு. ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் வாங்கின ஓட்டெல்லாம் டாஸ்மார்க்கில் வந்தது, 100 ரூபா பணத்தில் வந்தது, 200 ரூபா பணத்தில் வந்தது, கம்மலில் வந்தது, டிஃபன் பாக்ஸில் வந்தது, பிரியாணியில் வந்தது. இதெல்லாம் மக்கள் சிந்தித்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் இதற்கான மொத்த பாடத்தையும் 2026இல் கொடுப்பார்கள்.
ஓகே, பாப்போம் sir.
Okay sir, okay sir, thanks.
வெற்றிக்கான நாட்கள் வெகு தொலைவில் இல்லை.
Okay sir.
இன்னும் சந்திப்போம்.